செவ்வாய்க்கு வந்துட்டு உடல்னு சொல்லியிருப்பீங்க, ஃபயர்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஆனா நம்ம செவ்வாய் வந்து ரத்தம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்க சார், பிளட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். சரிம்மா, ஒண்ணும் இல்ல, ரத்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் சார். இப்ப பாடி அப்ப நீர் சுக்கிரனுக்கு வந்துட்டு தண்ணி ஓட்டம்னு சொல்லியிருப்பாங்க, அது என்ன மாதிரி? அது மட்டும் கொஞ்சம்.
இப்போ வந்து என்னன்னா, ஒரு கிரகத்துக்கு 9 மொத்தம் இருக்கிறதே 9 கிரகம் தான் நமக்கு. இந்த 9 கிரகத்துல வந்து எண்ணற்ற காரகங்கள் இருக்கு. இப்போ நம்ம உடம்பே எடுத்துக்கணும்னா ரத்தம், மாமிசம், பிளட்டு, ஜீனு, போனு, நரம்பு, இப்படி சுரப்பிகள், இப்படி ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் இருக்கு. இதில் ஒன்று ஒன்று ஒரு கிரகத்துக்கே பல பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து சுக்கிரன்னா கண்ணம்னு சுக்கிரன் சொல்லிடுவாங்க. அப்போது குருவுக்கு மூக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குருவுக்கு வந்து வாயு அப்படின்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் கொடுப்பாங்க. ரத்தத்துக்கு வந்து செவ்வாய்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து ரத்த ஓட்டத்துக்கு வந்து சுக்கிரன் நீர், அதாவது ரத்தத்தில் வந்து தண்ணியினுடைய அளவு இருக்கு இல்லையா, வாட்டர் லெவலு. அப்போ பாடியில் வந்து வாட்டர் லெவல்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுவோம், அது சுக்கிரனை வச்சிருக்கு. விந்து வந்து சுக்கிரன், அது சுக்கிலம் வந்து சுக்கிரன், சுரோனிதம் சுக்கிரன். அதே மாதிரி வந்து உடம்பு வேர்வை ஜில்லிட்டு போகிறதுலாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகங்களுக்காக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது மாதிரி காரகங்கள் ஒரு கிரகத்துக்கே பல காரகங்கள் இருக்குது. இப்போ வந்து இப்போ கல்லீரல் கெட்டு போச்சு, லிவர் கெட்டு போச்சு அப்படின்னா சுக்கிரன் கெட்டு போச்சுன்னு தான் அர்த்தம். அப்போ சுக்கிரன் வந்து மனைவிக்கும் காரகன், ஒரு பெண்ணுக்கும் காரகன், வீட்டுக்கும் காரகன், காரு பைக்குக்கும் காரகன், இப்போ வாகனத்துக்கு காரகன். இப்படியாக ஒரே கிரகம் பல விஷயத்துக்கு காரகத்துவத்தை பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ சந்திரன் வந்து செல்வத்துக்கு காரகன், அம்மாவுக்கு காரகன், சந்தோஷத்துக்கு காரகன். இப்படி ஒரே பிளானட்டே. இப்போ செவ்வாய் எடுத்தீங்கன்னா சகோதர காரகன், வீரத்துக்கு காரகன், புஜபலத்துக்கு காரகன், இப்படி சண்டைக்கு காரகன். சண்டை போடுறாங்கன்னா இப்போ எப்போ பாரு சண்டைக்காரனா இருக்கான்னா அவனுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் ஸ்ட்ராங் ஆகுதுன்னு அர்த்தம். செவ்வாய் ஸ்ட்ராங் ஆகுது, செவ்வாயோட பாவகிரகங்கள் மிக்ஸ் ஆகிருக்கு, அதனால தான் வீண் சண்டையெல்லாம் போட்டுனே இருக்கான் எப்போ பாரு. அப்போ செவ்வாயோட பாவகிரகங்கள் ராகுலாம் சேர்ந்துச்சு, சனி சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக எப்போ பாரு சண்டையாகவே இருக்கும் வீட்டில். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு பல காரகங்கள் இருக்குது, அது மாதிரி அந்த காரகமா. வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
Yes sir.
Thank you.